Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். Welcome to அரசியல் 360. நான் உங்க ராதிகா.
நான் உங்கள் டாமினிக்.
டாமினிக், இந்த வீக் வந்து நிறைய பரபரப்பான அரசியல் நிகழ்வுகள் இருந்தாலும் நம்ம ஒலிம்பிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இந்தியா தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா 112 பிளேயர்ஸ் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் 2024 பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
பட் இதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் 6 மெடல் தான் வின் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு சில்வர் அண்ட் 5 பிரான்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் neeraj chopra வந்து எப்படியாவது தங்கம் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையில இருந்து அவருமே ஏமாத்திட்டாரு. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்கிறத விட அவரோட சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். போன தடவை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்த அளவுக்கு முன்னேறினிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே,
இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா neeraj chopra வந்து ஒரு நல்ல லாங்கான டிஸ்டன்ஸில் தான் வந்து அவரோட javelin throw பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
அந்த ஒரு நேரத்தில் தான் வந்தார் அர்ஷத் நதீம்.
ஓகே,
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மங்காத்தா படத்தில் ஒரு டைலாக் இருக்கும், கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற மாதிரி. சம்மந்தமே இல்லாமல் எங்கே இருந்து வந்தாப்புல ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு டிஸ்டன்ஸ்க்கு ஒரு பக்கம் த்ரோ பண்ணார். அப்பயே நமக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓகே இவர் தான் வந்து வின்னர் ஆவார் அப்படின்னு. அந்த ஒரு பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திறமைக்கான பரிசு. நம்ம மற்ற இடங்கள்ல எப்படி வேணால் பாகிஸ்தானை ட்ரோல் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
பரிசு எஸ்
இது வந்து அவங்களோட திறமைக்கான பரிசாக நம்ம பார்க்கணும். அவங்க திறமைக்கான ஒரு பரிசாக அவங்களும் ஒலிம்பிக்கில் ஒரு கோல்டு மெடல் வாங்கினது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
வாங்கியிருக்காங்க.
அதே நேரம் தங்க மகன் வெள்ளி மகனாக மாறினது இன்னும் கொஞ்சம் நமக்கு கவலையாக இருக்குது. போன தடவை இருந்த அதே neeraj chopra அதே பவரோட தான் வந்த மாதிரியான ஒரு ஃபீல். இன்னும் கொஞ்சம் கூட மோர் எனர்ஜி மோர் பவர் அப்படிங்கிறத தாண்டி மோர் ப்ராக்டிஸ் இருந்திருக்கணுமோ. அப்போ வந்து விளையாட்டில் என்ன மாதிரியான அரசியல்கள் ஓடுது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் neeraj chopra மூலமாக இருந்தது. பட் இதில் ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சம்மந்தம் நீரஜ் சோப்ராவோட அம்மா கிட்ட போயிட்டு பேட்டி எடுக்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் இருந்தால் என்ன, ஹர்ஷத்தும் என்னோட பையன்தான்.
தான்
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. நான் முதல்ல ஒரு லீடு ஒன்று சொன்னேன், என்ன அப்படின்னா விளையாட்டில் ஒரு அரசியல் அப்படின்னா அந்த ஒரு அரசியலுமே போன வாரம் அதிகமாக பேசியிருப்பாங்க.
எஸ்
அதை பற்றி உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
மல்யுத்த வீராங்கனை பற்றி தானே சொல்கிறீங்க.
எஸ் எஸ்.
ஆனால் அது வந்து ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்.
ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ, ஆக்சுவலி பெண்ணை நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஒலிம்பிக்ஸில் வீரர் வீராங்கனைகள் ரெண்டு பேருமே சமமான அளவு அவங்களுடைய கடின உழைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து 100 கிராம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கலாம். ஒரு 100 கிராம்ஸ்ன்றது ரொம்ப பெரிய வெயிட்டா அப்படின்னா கிடையாது.
ம்.
பட் ஒலிம்பிக்ஸ்ன்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு சில அஜெண்டா இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். ஒரு நாட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரியான சலுகைகளை கொடுத்தா அடுத்தடுத்த நாட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக அதை கேட்பாங்க அப்படிங்கிறது ஒலிம்பிக் சைட்லேருந்து சொன்ன ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. ம்.
என்னதான் இருந்தாலும் விளையாட்டுல வெற்றி தோல்வி சகஜம். பட் விளையாடாம டிஸ்குவாலிஃபை ஆகிறது, ஒலிம்பிக் வரைக்கும் போய் டிஸ்குவாலிஃபை ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். vinesh phogat அவங்க சைட்ல இருந்து வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. பட் என்ன தெரியல, சடனா வந்து நான் ஒலிம்பிக்ல இருந்து விலகுறேன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
ம்.
நிறைய பேர் அவங்களுக்கு ஆக்சுவலி சப்போர்ட் பண்ணி, பிரதமர் மோடி கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ட்விட்டர்லாம் பண்ணியிருந்தாரு. சச்சின் தெண்டுல்கர் ட்வீட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸும் இந்தியாவில் இருக்க நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுமே சப்போர்ட் பண்ணாலும் சடனா ஒலிம்பிக்ல இருந்து அவங்க விலகி இருக்க வேண்டாமோ அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் சாதாரண மக்களுடைய கருத்தாவே இருக்கு.
ம்.
என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு பியூர் பாலிடிக்ஸ் தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
என்ன அப்படின்னா, ஒரு 100 கிராம்ஸ் அப்படிங்கிறது பெரிய வெயிட் இல்லைனாலுமே அது வந்து ஒரு டிஸ்குவாலிஃபைடுக்கான ஒரு விஷயம் தான்.
எஸ்.
கண்டிப்பாக 1 கிராம் அதிகமாக இருந்தாலுமே அது வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா, அவர்களோட முடியை வந்து கொஞ்சம் திருத்தம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அந்த கிராமை குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சுட்டி காட்டினாங்க.
ஓகே. ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து கேள்விகள் வைக்கப்படுதுல. அப்போ வந்து என்னோட தோற்றத்தை மாற்றினா தான் வந்து நான் அந்த இடத்துல குவாலிஃபை ஆவேனா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும்.
Olympics. Okay.
அதுக்கடுத்து தொடர்ந்து பிடி உஷா, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட ஒலிம்பிக் போர்ட்லேருந்து போனவங்களாம் கொடுத்த முட்டுக்கள்லாம் பார்க்கும்போது அது வந்து போல்டாகவே சொல்லலாம். இப்போ உங்கள் மேலே தப்பு இருக்குது, நீங்கள் டிஸ்குவாலிஃபைட் ஆகிட்டீங்க அப்படின்னா நான் உங்களோட கோச்னா வந்து ஓப்பனாக சொல்லுவேன், இவங்க அப்படி இருந்தாங்க டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க, இதுக்கு என்ன பண்ண முடியும்?
Okay.
இதுக்காக அவங்க எக்ஸ்ட்ரா போடுற எஃபோர்ட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குல்ல, நைட்லாம் அவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம், இதை பண்ணி பார்த்தோம், அதை பண்ணி பார்த்தோம்னா எதுக்கு இவ்வளோ பெரிய கதையை நீங்கள் பூசுறீங்க?
Yes.
பியூர் பாலிடிக்ஸ் அப்படி தெரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இது கூட நீங்களே பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம vinesh phogat வந்து அந்த மெடலை திரும்பி கொடுத்து பெரிய போராட்டம்லாம் பண்ண ஒருத்தவங்க யாருக்கு எதிராக பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
Yes.
கிட்டத்தட்ட அவங்க செமிஃபைனலில் என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட்கள் எல்லாமே ட்வீட் போடுறாங்க. அதான் நல்லா இருந்த ஒரு வீட்டில் மண்ணள்ளி போட்டது அந்த ட்வீட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ போராட்டத்தை நீங்கள் வந்து கண்டுக்கலை, உங்கள் மூஞ்சிலலாம் கரிய பூசம் வந்துட்டாடா எங்கள் vinesh phogat அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டாக இருக்கட்டும்.
ம்.
தொடர்ந்து அவங்க வந்து பிரிஜ்வா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான நபரை வந்து தாக்கி தான் வந்து அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க.
ஓகே. தாக்கி பேசியிருந்தாங்க. ஓகே.
அந்த போராட்டம் பண்ண நபரை கீழே படுக்கப்பட்டு இவங்க மேலே மல்யுத்தத்தில் ஜெயிச்ச மாதிரியான ட்வீட்ஸ், அப்புறம் மோடியை ட்ரோல் பண்ணுற மாதிரியான ட்வீட்ஸ்லாம் இருந்ததுனால கூட இது ஒரு அரசியலாக பார்க்கப்படன்னு சொல்லலாம்.
பார்க்கலாம்.
சாரி, ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும்.
இல்லை. ஓகே.
பொதுவாகவே சினிமாவில் எப்படி அரசியல் இருக்கோ அதே மாதிரி விளையாட்டுகளையுமே அரசியல் இருக்குது. உதாரணம் தமிழ்நாட்டிலே நடந்தது. பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மேரத்தானில் ஜெயிச்சு நம்ம தமிழக வீராங்கனை ஒருத்தவங்க எங்கள் ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜெயிச்சு மெடல் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கப்புறமா அப்போ இருந்த ஆளுமரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொல்கிறாங்க, அவங்க வந்து பெண்ணே கிடையாது, அவங்க உடம்புல வந்து ஒரு ஆண் ஜீன் இருக்குது, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு திருநங்கை கேட்டகரின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து மெடலை திரும்ப வாங்குறாங்க.
பெட்டர்.
ஸோ இதை தான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாக வச்சு எங்கே எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்நீச்சல் அப்படிங்கிற சிவகார்த்திகேயன் படத்தில் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து சென்ட்ரலோ ஸ்டேட்டோ எல்லா இடங்களுமே பாலிடிக்ஸ் இருக்குது. வினேஷ் போகட்டுக்கு நடந்த பியூர் பாலிடிக்ஸ் தான் நான் பார்க்குறேன்.
எல்லா துறையிலையுமே அரசியல் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. விளையாட்டுத்துறை, இப்போ சினிமா ஒன்னொன்னா வெளியில வருது அப்படி எடுத்துக்கலாமே.
ம்
அப்படி பார்த்தா ஸ்கூல் காலேஜஸ்ல அட்மிஷன் முத கொண்டு நம்மளுக்கு வந்து அரசியல் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இந்தியர்கள்னு ஒலிம்பிக்ஸ்ல தாக்குறாங்க, தமிழர்கள்னு இந்தியாவில தாக்குறாங்க. இது ஒண்ணுதான் ஒரே
ம் நல்ல ஒரு வேலிடான பாயிண்ட்டு.
எல்லா துறையிலும் நடக்கிற ஒரே விஷயமா இருக்கு.
ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க அண்ணன் மறுபடியும் வந்துட்டாரு. பாத்தீங்களா அந்த பிரஸ் மீட்டை?
ரெண்டு அண்ணன் இருக்காரு, நீங்கள் எந்த அண்ணன் சொல்லவே இல்லையே.
அவங்களுடைய ஒரு கண்ணா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள், அண்ணா அதான் மரியாதையா சொல்லிட்டாங்க அண்ணாமலை அவர்கள்னு.
அண்ணாமலை அண்ணன் சொல்லுங்க. அண்ணாமலை. ம் ம் ம்
இப்ப நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கேன், ஓகேவா?
ம்
அண்ணன், உங்களோட இப்போ பிஜேபியோட நிலைமை என்னென்ன?
ஸ்டுடியோவில் வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் போடணும்.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி லெவல் அப்பப்போ கம்மி பண்ணிச்சு, ரொம்ப சில் ஆகுது.
அப்புறம் உட்கார செட்டப்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றணும். ரொம்ப நாள் இந்த பாட்காஸ்ட் மைக் வேறு வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
அண்ணா, நான் வந்து உங்க கட்சியை பத்தி கேட்குறேன். பிஜேபியில் அடுத்த தலைவர் பத்தி கேட்டாங்களாம்.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் எதனா கேட்பீங்கன்னு சொல்லி தான் நாங்கள் எதாவது பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ அப்படியா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியும், எங்கள் அண்ணனை கூப்பிட்டு டெல்லியிலலாம் பேச்சுவார்த்தை நடத்தினாக்க எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரான், இப்படிலாம் வச்சு எனக்கு கட்சி நடத்தின அவசியம் கிடையாது, நான் இப்போ கூப்பிட்டாலும் எல்லா இளைஞர்களும் என்னோட புது கட்சிக்கு வருவாங்க, அதான் அண்ணாமலை முன்னேற்ற கழகம் கூட நாமுக நாங்கள் ஒரு கட்சி ஆரம்பிப்போம், அது கூட இளைஞர்கள் வருவாங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணன் கோவப்பட்டு ஒரு, அதான் எப்படி சொல்கிறது, நம்மளா கொடுத்தா இப்போ ரிசைனா ரிசைன் தானே, ரிசிக்னேஷன் கொடுத்து வீசிட்டு வந்துட்டதா எங்கள் அண்ணன் தரப்புலேருந்து நிறைய ஆட்கள் சொல்கிறாங்க.
கழகம். ஓ ஆ ஆமா, நம்மளா கொடுத்தா அது ரெசிக்னேஷன். ஆமா, சொன்ன ராஜினாமா கடிதம்
ராஜினாமா, அதான் ராஜினாமா எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கோவத்தில் கொடுத்தாருன்னு.
கொடுத்துருக்காரு. ஆ ஓகே
ஆனால் அந்த பக்கம் பாஜகவில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை கூப்பிட்டு எழுதி வாங்கிட்டாங்க, தம்பி இந்த போஸ்டிங்கே நீ சரியில்லைன்னு எழுதி வாங்கிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. பட் அதை பற்றி எனக்கு தெரியல.
ஓகே.
அந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி உங்ககிட்ட தான் கேட்கணும். எங்கள் அண்ணன் பேசின பற்றி நானே புகழ்ந்து பேச முடியும், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, எனக்கு வந்து இதுல இன்னும் ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம் இல்லை, நான் என்ன பார்த்தேன்னா, அந்த ரிப்போர்ட்டர் வந்து அவளை உருகி கேட்குறாரு, என்ன அண்ணன் இந்த ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்மள அசர வைக்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்லுவார்ல, இந்த டோர் சரியில்லை, இதை எடுத்துட்டு நம்ம ஸ்லைடிங் டோர் போட்டுருவோன்னே, லைட் ஓகேவா, உங்களுக்கு லைட்டு வெளிச்சம் தெரியுதா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் அந்த இடத்துல எவ்வளோ காண்டா இருக்கும் அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்குலாம் மட்டும் யோசிச்சு பாருங்க.
ம், அதை பார்த்தீங்கன்னா நான்
நம்ம ஒன்று கேட்போம், அதை அசர்ற வைக்கிற மாதிரி அவர் ஒரு பதிலை சொல்றாருல, அதுதான் அங்கே ஹைலைட்டே அவரை பொறுத்த வரைக்கும். பட் வந்து அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் புரளி.
ம்
அண்ணாமலை தான் இன்னும் வந்து கட்சி தலைவராக தொடர போறாரு, இன்னும் இந்த தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை தான் இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இப்போ வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
ஒருவேளை அது கூட புரளியாக இருக்கலாம்.
ஓ, இதுவும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஆமாம்,
பிஜேபியில எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே தெரியல. பிஜேபி மாதிரி இப்போ நான் தமிழக வெற்றி கழகத்துல இருந்தும் ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, அது உண்மையா?
அவர் உங்கள் அண்ணன் இல்லை?
அவர் வந்து ஆமா கரெக்ட் தான்.
ஆமாம்
ஆனா திருச்சி மாநாடை பத்தி சொல்றாங்களா, அது உண்மையா?
ஆமாம். இப்போ மதுரையில் மாநாடு போடுறதுக்காக இடம் கேட்டிருந்தாங்களாம்.
ம்
அங்கே நிறைய நியூசன்ஸ், அதுக்கப்புறமா வந்து அங்கே நிறைய சட்ட ஒழுங்கெல்லாம் பாதிக்கும். ஏன்னா திமுகவோட கோட்டை அப்படின்னாலே சிவகங்கை, மதுரை, காரைக்குடி அங்கிட்டலாம் வந்து கொஞ்சம் திமுக ஆதரவாளர்கள்லாம் அதிகமாக இருப்பாங்க.
ஓகே, அதனால
அதனால வந்து மாநாடு அங்கே போடாமல் திருச்சியில் போடுறதா ஒரு பேச்சுக்கள் இருக்குது. அதாவது கீழ் கல்கண்டார் கோட்டை, மேல் கல்கண்டார் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் நம்ம கேடிபில்லா கில்லாடி ரங்கெல்லாம் எடுத்தாங்கல்ல, அந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரயில்வே குவார்ட்டர்ஸ் மட்டும் தான் அங்கே இருக்கும்.
ஓகே. ஓ சரி,
அதிகப்படியான ஸ்பேஷியஸான ஒரு பிளேஸாக இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த இடத்த வந்து ரெண்ட்டுக்கோ லீஸுக்கோ ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா, ஒரு மாநாடு நடத்திக்கிறோம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்களா.
எடுத்து ம்
ஸோ மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக திருச்சியில் நடக்க போகுது.
கட்சியில இருக்க எல்லாரும் வர போறாங்க, குறிப்பா கட்சி தலைவர் வந்து பேச போறாரு.
ஆமாம்,
இப்ப அந்த மாநாட்டுல வந்து கட்சி கொடி கொள்கை எல்லாம் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
இப்போ தான் அதில் ஒரு சம்பவமே இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னா, முதல்ல தளபதி அவர்கள் சொல்லிட்டாராம், இந்த கோட் பட ப்ரொமோஷனுக்கு என்னோட கட்சி பேரை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு. அப்போ எனக்கு டவுட்டே என்னென்னா, கண்டிப்பாக
இதுல பாத்துக்கங்க அவர் எந்த அளவுக்கு புரிதல் வச்சிருக்காருன்ட்டு.
புரிதல் வச்சிருக்காரு. அதை நான் எப்படி, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நான் அவர் மேலே பழி சொல்லலை.
ம்
என்ன அப்படின்னா, செப்டம்பர் 5 படம் வருது, செப்டம்பருக்கு 5க்கு அப்புறம் தான் மாநாடு போட போறாரு அப்படிங்கிற பட்சத்தில் செப்டம்பர் 5 வரைக்கும் நீங்கள் எனக்கு ரசிகராக இருங்க, செப்டம்பர் 5க்கு அப்புறம் நீங்களாம் என்னோட கட்சியில் உறுப்பினராக இருங்கன்னு சொல்ல வருவாரா?
ஆமா. ம் கட்சியினுடைய பெயரை படத்துல யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, ஏதாவது ஒரு படம் விஜய் இது வரும்போது அதுல கட்சி ரீதியான இது ஒரு சும்மா ஒரு பாட்டு வந்தாலே அதுக்கு இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ் எழுகுது. ஸோ அப்படி இருக்கும்போது படம் வந்து அமைதியான முறையில் ரிலீஸ் ஆகி நல்லபடியா ஓடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால அவர் வந்து இது மாதிரி கட்சி பேரெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, படத்தை படமா பாருங்க. மாநாடுன்னு வரும்போது அது வந்து ஒரு கட்சி சார்ந்த நிகழ்வு. ஸோ அதுல ஒரு தொண்டனா கலந்துக்கிட்டு அதுல நடக்க போற நிகழ்வுகளை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையில மேபி விஜய் சொல்லியிருந்துக்கலாம். இதுல வந்து அவருடைய மெச்சூரிட்டி லெவல் எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க கொஞ்சம். அதுக்கு தான்
இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி இன்னும் கொஞ்சம் ஒரு லெவல் எக்ஸ்ட்ரா போயிருந்தால் 2 படத்தை முடிச்சுட்டு அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிற அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம்.
நீங்க தான் கேக்குறீங்க கட்சி கொடி என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு தெரியலங்கிறீங்க.
ஆமாம்,
திரும்பி அதை அவர் விட்டா இன்னும் 2 படம் முடிச்சுட்டு வந்து அதை பண்ணுங்கிறீங்க. அப்போ ஒரு மனுஷன் என்னதான் பண்ணுவாரு?
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் வந்து நீங்கள் என்ன மாநாட்டில் என்னென்ன அறிவிக்க போகிறீங்க, உங்கள் கொடியில் யார் வரான்லாம். எங்கள் இன்னொரு அண்ணனோட அப்டேட் இப்போ தெரியும்ல உங்களுக்கு, இன்னொரு கண்ணு.
அவர் யாருங்க உங்களோட இன்னொரு கண்ணா? ஓ ஓகே.
அவர் தான் அவரை 19ஆம் தேதி பதவி ஏற்கிறாரு. அடுத்து தமிழகமே எங்கள் அண்ணன் தான்.
இல்ல புரளி அப்படின்ட்டாங்களே. இல்லைங்க, அவர் வாய் தவறி அந்த அமைச்சர் சொல்லிட்டாரு.
அது புரளியாவது முரளியாவது அதெல்லாம் கிடையாது.
ஆஹா
அதுதான் வந்து எதிர்காலத்தில் ஒன்று. இப்போதைக்கு இது புரளி ராதிகா, ஆனால் எதிர்காலத்தில் அதான் உண்மை.
ஓகே,
எதிர்கால தமிழகம் யார்? எங்கள் அண்ணன் உதயநிதி தான்.
உதயநிதி தானா? ஆனா அவர் துணை முதல்வர் ஆயிட்டாருன்னா யோசிச்சு பாருங்களேன். முதல்வர் வந்து அமெரிக்கா போக போறாரா, அவருடைய சிகிச்சைக்காக அவர் அமெரிக்கா போறாரு, இவர் துணை முதல்வர் ஆகுறாரு.
ம்
சும்மாவே முதல்வருக்கு ஏதாவது நம்ம கேள்வி கேட்டா அவர் பேப்பரை பார்த்து படிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு அமெரிக்கா போயிட்டா இங்க நடக்கிற அப்டேட்ஸ்லாம் அவருக்கு தெரியுமா? இல்ல துணை முதல்வர் எப்படி இருப்பாரு? இல்ல மத்த நிர்வாகிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து துணை முதல்வருக்கு ஆதரவா இருப்பாங்களான்ற எவ்வளவு கேள்விகள் இருக்கு.
நீங்கள் எப்போல்லாம் கேள்வி ப்ரெஸ்ல இருந்தால் அவ்வளோ கேள்வி கேட்பீங்கன்னு தான் உங்களுக்காக ஒரு வேலை வந்து ஸ்பெஷலாக எங்கள் அண்ணன் ரெடி பண்ணிருக்காரு.
என்ன வேலை
F1 formula race ready பண்ணியிருக்காரு. போயிட்டு எல்லாம் ஒரு 4 நாள் அங்கே ஜாலியாக இருங்க, திரும்ப வாங்க, அடுத்து வேறு ஒரு பக்கம் ஒரு சைக்கிள் ரேஸ் வைப்போம், அங்கே போய் ஜாலியாக இருங்க.
போச்சு.
அது முடிச்சுட்டு வாங்க, அதுக்கடுத்து ஸ்லோ ரேஸ் வைப்போம், தள்ளுவண்டி ரேஸ் வைப்போம். எவ்வளோ ரேஸ் நாங்கள் வைப்போம் தெரியுமா? நீங்களாம் அதில் பிஸியாக இருக்கணும். நீங்கள் அப்புறம் ஆமாம், அப்புறம் நீங்கள் திரும்பி பரந்தூரை கேட்பீங்க, கள்ளக்குறிச்சிக்கு என்ன பண்ணேன்னு கேட்பீங்க, அதுக்கப்புறம் வந்து வேங்க வயலை கேட்பீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க அதெல்லாம் கேட்டால் அப்புறம்
எலெக்ஷன் வரைக்கும் இப்படியே பிஸியா வச்சுட்டு எலெக்ஷன் அப்போ ஓட்டு போட்டுலான்னு எதிர்பார்க்குறீங்க. அவர்கிட்ட பதில் இருக்காது. அதனால எழுதி கொடுக்குறவங்க
எங்கள் பெரிய ஐயாவாச்சும் ஏதாவது பேப்பரை பார்த்து படிச்சிருவாப்புல. எங்கள் அண்ணன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சாரத்தெல்லாம் எப்படி கடுப்பானார் பார்த்தீங்களா? எடப்பாடி ஐயா எங்கே போய் விழுவார்?
தெரியுங்க, செங்கல் எடுத்து பேசுனது அதெல்லாம் நாங்க பார்த்தோம். அந்த செங்கலை கீழேயே வைக்கிறது இல்லையாமே, அவரு வீட்லயே அந்த செங்கலை வச்சுதான் சுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
அதுதாங்க கண்ணாயிரம் அந்த வெப்பன் செடு தான்.
அதான்
தேர்தல் வந்தாலே வந்து எங்களுக்கு பிரச்சாரத்துக்கு பேப்பர் வருதோ இல்லையோ கையில் செங்கல் வந்துடும். ஸோ எங்கள் அண்ணன் தான் வந்து அடுத்த துணை முதலமைச்சராக இப்போதைக்கு ஆக போகிறாரு.
கரெக்டு.
எதிர்கால முதலமைச்சர் அவர் தான், வருங்கால முதலமைச்சர் அவர் தான். அவர் வந்ததுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பையன் இன்பநிதி வந்துடுவாப்புல.
சொல்லுங்க சொல்லுங்க. அதான் அடுத்த ஒபாமான்னு சொல்லுங்க, அமெரிக்க ஜனாதிபதினு சொல்லுங்க, என்ன காசா பணமா எல்லாம் சொல்லிக்க வேண்டியதான். ஆனா இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல உடனே, அதாவது பாத்தீங்கன்னா நீங்க கேட்கலாம், துணை முதல்வர்ன்றது புதுசு இல்ல.
ஆமாம்,
கலைஞர் அவர்கள் இருக்கும் போதே ஸ்டாலின் வந்து துணை முதல்வரா இருந்தாரு. அதே மாதிரி
அம்மா இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க.
அதிமுக டைம்ல ஓபிஎஸ் அவர்களும் இருந்திருக்காரு, இபிஎஸ் அவர்களும் இந்த மாதிரி மாறி மாறி இருந்திருக்காங்க.
ஆமாம்,
பட் உண்மையாலே நம்ம இந்திய அரசியல் சட்டப்படி துணை முதல்வர்ன்ற பதவியே கிடையாதாங்க.
என்ன பண்ணுறது,
கடல்லையே இல்லையான்ற அளவுக்கு இவங்களா ஒரு பதவியை உருவாக்கிக்கிறாங்க.
கள்ள ஓட்டம் தான் கிடையாது, போடலை.
அதுல அதான் உண்மைதான்.
இல்லையா? அப்படிதான், என்ன பண்றது?
அதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. இதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை தாண்டி வரப்போற தேர்தலை நம்ம யாருக்கு ஓட்டு போட போறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. அது இன்னும் ஒரு வருஷ காலம் தான் இருக்கு, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் தான் இருக்கு தேர்தல்.
ஆக நாலும் நமதே 40 நமதே தான்.
நம்ம இப்போ 234 தொகுதி சட்டமன்றம்ன்றதுனால 200 அது ஓ
234 எங்களுக்கு தாங்க. எங்க ஒன்று இந்த அண்ணன் ஜெயிப்பார், இல்லைன்னா அந்த அண்ணன் ஜெயிப்பார், அவ்வளோதான். உங்க அண்ணன் ஜெயிக்க மாட்டாப்புல.
இல்ல அப்படியே சொல்லாதீங்க. தேர்தல் என்ன வேணா நடக்கலாம். சீமான் விஜய் கூட்டணி ஏற்படலாம், இல்ல திமுகல இருந்தே கூட்டணி பிளவு ஏற்படலாம், நிறைய நடக்கலாம் தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சீமானுக்கு தான் ஞாபகம் வருதுங்க. அவரை பற்றி பேசாமல் அதை முடித்தோம்னா நீங்களே எங்களை ஒதுக்கிட்டீங்களான்னு சொல்லி நம்ம தம்பிகள்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க.
கரெக்டு.
என்ன அப்படின்னா, இந்த F1 race பந்தயத்துக்கு கடும் எதிர்ப்பை இப்போ வரையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான்.
ஆமா. ம். சீமான்.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாப்புல.
ம்.
யார் வேணால் கேஸ் போடலாம், இதுக்கு விதை விதைச்சது யார்?
சீமான்.
சீமான் அவர்கள் தான்.
ஓகே.
ஸோ அவரோட இந்த ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல சீமான் வந்து திமுகல இருந்து ஹச் அப்படின்னு தும்முனா நீ ஏன் ஹச்சுன்னு தும்முன, வோடஃபோன் ஏன் தும்பல அப்படின்னு கேட்கக்கூடிய ஆள் வந்து இல்ல.
இதெல்லாம் வந்து நீங்கள் ரைட்டிங்லேயே இதெல்லாம் தவிர்த்திருக்கணும் இந்த காமெடியெல்லாம்.
இதில் நீங்க ரைட்டிங்ல தவிர்ப்பீங்க தான் நான் இங்க போட்டேன். ஸோ இந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் சீமான் அவர்கள்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆளும் அரசு என்ன பண்ணாலும் எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எதிர்க்க தானே செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஆனா அண்ணாமலை சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு.
எது அவர் கார் ஓட்டுவார் எங்கள் அண்ணன் போயிட்டு.
வாயிலேவா?
எங்கள் அண்ணன் வந்து ரஃபேல் விமானத்திலே வாட்ச் கட்டிருக்காப்புல.
ஓ அதனால சரி சரி,
ஸோ அவரெல்லாம் மிகப்பெரிய டிரைவர், உங்களுக்கு தெரியும். இப்போ லண்டனே அதுக்கு தான் போனார் ரேஸுக்கு.
டிரைவிங் கத்துக்கவா?
கோமா அவர் கார் ஓட்டி பார்ப்பாப்புல.
ஓகே.
அதனால வந்து அவர் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. சொல்ல முடியாது. போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏஎன் போட்டு அண்ணாமலைன்னு முன்னாடி ஒரு கார் ஓட்டிகிட்டு இருப்பார். நீங்கள் அதை போய் பாருங்கள் நம்மளாம்.
ஆனா ஆக்சுவலி அப்ப சீமான் பத்தி பேசுறீங்க, அதை பத்தி சொல்லிடுங்க, அவர் ஏன் எதிர்க்கிறாருங்கிறத
அவர் வந்து மண் சார்ந்த அரசியல் பேசுகிறார். ஒரு பக்கம் நீங்கள் F1 நடத்துறீங்க, இதுக்கு செலவிடுற தொகையை வந்து பள்ளியை சீரமைங்க, போக்குவரத்து துறையில் இருக்க பல பிரச்சனைகள் இருக்குது, பஸ்ஸு நிறைய பிரச்சனை, பஸ் வந்து ரிப்பேர் பண்ணாமல் இருக்குது, நிறையா போக்குவரத்து துறையில் ஊழல் நடக்குது, அதை பாருங்கள்.
பண்ணிருக்கு. ஓகே.
அது இல்லாமல்
இதெல்லாம் சொன்னவர் ஏன் ஆடியோ பத்தி வீடியோ பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு?
அதை தான் சொல்லிட்டார். அதையுமே ஸ்டேஜில் சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நாங்கள் பிசுறுன்னுவோம், நாளைக்கே நாங்கள் உசுறுன்னுவோம், அதை நீ ஏன்டா கேட்குற, ஏன்டா அப்படி கேட்குற அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டாப்புல.
என்ன சொன்னாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஓகே. ஆஹா.
நாகரீகம் கருதி இந்த மேடையில் நான் இதை தவிர்க்கிறேன். ஆக மொத்தம் அவர் சொல்கிறார், ஆமாம் நான் தான் பேசினேன், என் தங்கச்சியை நான் தான் பேசுவேன். அந்த அட்லி சொல்றாருல, எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி என் தங்கச்சியை நான் தான் பேசுவேன், அப்படி தான் பேசுவேன், நாளைக்கே நாங்கள் அடிச்சுக்கும் குடிக்கும், உனக்கு என்னப்பா அப்படின்றாரு.
ஆமா. நீங்க இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க, மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டாங்களா? எல்லாத்தையும் நீங்களே பேசுறீங்க, அப்புறம் கட்சி கேட்டா உட்கட்சி பூசல், இதை நாங்களே சமாளிச்சுப்போம், இல்லை நாங்களே பார்த்துப்போம், நீங்க பேசக்கூடாதுன்னு அவங்களே பார்த்து கேட்குறீங்க. அப்ப என்னதான் மக்கள் பண்ணுவாங்கன்ற, இப்ப நான் மக்களா கேட்குறேன், நீங்க வந்து தம்பியா பதில் சொல்றீங்க, அப்ப என்னதான் மக்கள் பண்ணுவாங்க?
இந்த இடத்துல எடிட்டர் வந்து எந்த டைலாக் பண்ணணும்னா, அரசியல் அதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற டைலாகை போட்டு முடிக்கணும்.
கரெக்டு.
ஆக மொத்தம் அந்த 4 கட்சியை பற்றியும் பேசி இன்னைக்கு அரசியல் 360 நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இன்னையோட அந்த கடையை மூடணும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்,
டாமினிக் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம ஷோ மூலமா உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம ஷோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Globe 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது எல்லா எபிசோட்லையும் நான் மட்டும்தான் சொல்கிறேன், அதனால் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.
Thank you.